இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 38வது வசனம். இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது. கர்த்தர் தனக்கு கற்பித்தபடியே மோசே வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி அதை ஸ்தாபித்த போது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. சாயங்காலமான போது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான தோற்றம் உண்டாயிற்று. அது விடியற்காலம் மட்டும் இருந்தது. இப்படி நித்தமும் இருந்தது. பகலிலே மேகமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் அதை மூடிக்கொண்டிருந்தது. ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும் போது ஜனங்கள் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். மேகம் ஒருவேளை சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் இருந்து விடியற்காலத்திலே உயர எழும்பும்போது உடனே பிரயாணப்படுவார்கள். மேகமானது 2 நாளாவது 1 மாதமாவது 1 வருஷமாவது வாசஸ்தலத்தின் மேல் தங்கி இருக்கும்போது பிரயாணம் பண்ணாமல் பாளையம் இறங்கி இருப்பார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்குவார்கள். கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணம் பண்ணுவார்கள். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்ன கர்த்தர் அவருடைய பிரசன்னத்தினாலே ஜனங்களை வழிநடத்தினார். எந்த இடத்திலே அவர்கள் தங்கி இளைப்பாற வேண்டும், எப்பொழுது புறப்பட வேண்டும், தேவன் அவர்களை வழிநடத்தினதன்படி அவர்கள் புறப்பட்டு போனார்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் அவர்களோடு கூடவே இருந்து ஆலோசனை கொடுத்து வழி நடத்தினார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்ற வசனத்தின்படி அவர்கள் செல்ல வேண்டிய பாதையிலே அவர்களை வழி நடத்தி கொண்டு சென்ற தேவன். தம்முடைய ஜனங்கள் எங்கே இருக்க வேண்டும், எவ்வளவு காலம் தங்கி இருக்க வேண்டும், வேறிடம் செல்வதற்கென்றால் தருணம் பார்த்து எந்த காலத்தில் அவர்கள் புறப்பட வேண்டும் என்பதை தேவன் அறிவார். அவரை நாம் விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது செம்மையான பாதையிலே நம்மை நடத்தி நாம் போக வேண்டிய பாதையிலே நம்மை வழிநடத்தி செல்லுகிற தேவன். கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து அவருடைய கரத்தை பற்றி பிடித்திருப்போமே ஆனால் கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி அவருடைய ஆலோசனைப்படி நம்மை நடத்தி முடிவிலே மகிமையிலே நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து இருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய விருப்பத்தின்படி நாங்கள் எந்த காரியங்களும் செய்யாதபடி உம்முடைய சித்தம் அறிந்து அதன்படி நாங்கள் நடக்கத்தக்கதான கிருபை தாங்க. உம்முடைய பிரசன்னம் செல்லாத இடத்திற்கு நாங்கள் போக தீவிரிக்காதபடி உங்க பிரசன்னத்திற்காக காத்திருந்து செல்ல கிருபை தாங்க.
பகலிலும் இரவிலும் உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு கூட இருந்து பாதுகாத்தது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்களோடு கூடவே இருந்து உம்முடைய வசனத்தின்படி ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படி நீர் எங்களை நடத்தி செல்ல எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.